பழமையான காலங்களில் தமிழ்நாட்டின் கரிகால் நாட்டு வீரர்கள் கடல் ஓரத்தில் ஒரு பெரிய ராஜ்யத்தை ஆண்டு வந்தனர். அந்த நாடின் மகளிர் மட்டுமல்ல, குழந்தைகளும் போர்க்கலையில் வல்லவர்களாக பயிற்சி பெற்றனர். அந்த தேசத்து மக்கள் அமைதியாகவும் தங்கள் வாழ்க்கையில் எந்த வகையான சோகமும் இல்லாமல் நிம்மதியாக இருந்தார்கள். அதற்கு காரணம் அங்கு செல்வ செழிப்பும் விவசாய நிலங்களும் மற்றும் நீரோட்டமும் அளவு அளவுக்கு அதிகமாக இருக்கும் ஒரு தேசம். ராஜ்யத்தின் பெருமைக்குறியும் வீரத்தின் உருவாகவும் இருந்தாள் அமரர் தேவி, வீரத்திற்கே பிறந்த தேவதை. அமைச்சரே, இன்று ஏதாவது செய்திகள் உள்ளதா? மக்கள் அனைவரும் எவ்வாறு உள்ளார்கள்? அனைவரும் சுகமாக உள்ளார்களா? நமது ஒற்றர்களை அனுப்பி ஊருக்குள் என்ன நடக்கிறது என்பதை கண்காணிக்க ஆட்களை அனுப்பியிருக்கிறீர்களா என்று விசாரிக்கிறார் நாச்சியார். இவராக மக்களின் மக்களின் நலனை கொண்டு விசாரிக்கிறாள் தேவி நாச்சியார். மற்றும் அவள் நாட்டியத்திலும் பேர் போனவளாக இருந்தாலும் பயிற்சி நேரத்தில் போர்க்களம் கொண்டு வீரமங்கையாகவும் திகழ்வாள்.